நல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இந்த இறை வார்த்தைக்கு நன்றி. இந்த வேடியாடி இருக்காடி பங்கு வர பிள்ளைகளை ஆசீர்வதியும், எதிராக எழும்புகிற கிரியைகளை முறியடித்து, ஏற்கால சாதமாக்கி தடைகளை முறியடித்து இந்த செய்தி பதிவு செய்கிற ஒவ்வொரு வேலையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நான் எனக்கு சிறுவனை பெருகும்படி ஒப்பு கொடுக்குறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆன்லைனிலே 5 நிமிட செய்தி கேட்டுக்கொண்டு போன யாவருக்கும் கர்த்தருடைய நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த கர்த்தருடைய வார்த்தை கேட்க தவற விட்டுறாதீங்க. இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களோட பேசுவார். நீங்கள் வாழ்க்கையில் வார்த்தையினாலும் வசனத்தினாலும் நீங்கள் கட்டப்பட்டு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். இன்றைய தினமும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இறை வார்த்தையை தியானிப்போம். ஏசாயா 9:6 சொல்லுகிறது,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் தோளின் மேல் இருக்கும், நாம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த நேரத்தில் தொடர்ந்து நம்முடைய நாமங்களை குறித்து தியானித்து வருகிறோம். இன்றைக்கு அவர் சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறக்கும்போது பிறப்பின் செய்தியை மந்தைகளுக்கு மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கும் போது அங்கே தூதர்கள் உன்னதத்தில் பரலோகத்திலிருந்து ஒரு பாடலை பாடினாங்க. அந்த பாடல் என்ன பாடினாங்க, அவர் எப்படிப்பட்ட அந்த பாடல் வரிகள் வந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தினார், அவர் யார், எப்படிப்பட்டவர் என்பதை பாடல் மூலமாய் தூதரை பாடி மகிமைப்படுத்தினார்கள். அதை நாம் வாசிக்க கேட்போம். லூக்கா 2:14 வாசிக்கலாம்.
உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும்
அந்த தூதர் சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் மனிதனை அவதரிக்கும் போது உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாகுமா.
பூமியிலே சமாதானமும்
இதுதான் முக்கியமான கருப்பொருள். பூமியிலே சமாதானமும்
மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி
மனுஷர் மேல் பிரியம் உண்டாகுது என்று சொல்லி தேவனை துதித்தார்.
தேவனை துதித்தார்கள்.
பரலோகம் ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் எப்படி துதிக்கிறாங்க அப்படின்னா, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அவருடைய பிறப்பு, அவர் பிறக்கிறதுனால, அது பூமியில் பிறக்கிறதுனால தேவனுக்கு மகிமையாம். அவர் இந்த பூமியில் பிறக்கும்போது தேவன மகிமைக்காக இந்த பூமியில் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக பிறக்கிறார். அவர் மகிமைப்படும்படி பிறக்கிறார். அவருடைய பிறப்பு, கிறிஸ்துவின் பிறப்பு அவருடைய மகிமைக்காக. ரெண்டாவது, இந்த பூமியிலே சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறார், சமாதான பிரபு. மூன்றாவது, மனுஷர் மேலே பிரியம்.
இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைய, நம்ம வீடுகளில் ஒரு குழந்தை பிறக்கும் போது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ எதிர்பார்ப்போம். அது எந்த பிள்ளை ஒவ்வொருத்தருடைய விருப்பமாக இருக்குதோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு சமாதானம். ஒருவேளை ஆண் பிள்ளை எதிர்பார்த்து பெண் பிள்ளைன்னா, பெண் பிள்ளை ஆண் பிள்ளைன்னா அவங்க சமாதானம் போயிடும். இங்கே நம்ம பெற்றோர்களாக இருக்க நம்ம பிள்ளைகளே, நம்ம கிடைக்கிற பிள்ளைகளே ஆணோ பொண்ணான்னு சொல்லி ஒரு பரீட்சை பார்த்து கொண்டு இருக்கிறோம். உலகத்தில் இன்னும் குழந்தையே இல்லாத எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தாய்மார் இருக்கிறாங்க. ஆனால் எந்த குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு குழந்தையாவது என்ன பிள்ளையாவது பிறக்கட்டுன்னு எதிர்பார்க்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு கூட்டம் எனக்கு ஆண் பிள்ளை பொம்பளை அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கு. இதெல்லாம் கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் இயேசுவாகிய இந்த பாலகன் குமாரன் பிறக்கும்போது இவருடைய பிறப்பு தேவனுக்கு மகிமையாகவே இருக்குது. தேவனை மகிமைப்படுத்த பிறந்தார். ரெண்டாவது, பூமியில சமாதானத்தை கொடுக்க வந்தார். மூன்றாவது, மனுஷங்க மேலே பிரிய வைக்க. மூன்று அனுபவங்கள், மூன்று காரியங்கள் உடையவராக அந்த பூமியில பிறந்தார். நம்முடைய பிறப்பு எப்படி இருக்குது? இந்த பூமியில் நம்ம பிறந்ததுனால நம்மளோட வாழ்க்கை ஆண்டவருக்கு மகிமையாக இருக்குதா? நம்ம அந்த பூமியில் ஒரு சமாதான பிள்ளைகளாக இருக்கிறோமா? யாரையும் நேசிக்கிறவங்களா இருப்போமா? மனுஷர் மேலே பிரியம் இருக்கா? பிரியப்படுத்துகிறவங்கள தான் பிரியப்படுத்துகிறோம். எல்லாரும் மேலும் பிரியமாக்கணும், எல்லாரும் மேலே பிரியமாக இருக்கணும். கிறிஸ்துவானவர் முழு உலகத்தையும் முழு மக்கள் மேலே பிரியமாக இருக்கார். மக்கள் புரிந்து கொள்ளலாம், அவ்வளோதான். கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவினுடைய பிறப்பு இவ்வளவு மகிமைக்குரியதாக இருக்குமானால் அவருக்குள்ளே பிறந்த நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? நம்ம கிறிஸ்துக்குள்ளே பிறந்ததுனால தேவன் மகிமை பெறாரா? நம்ம ஒரு சமாதானத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோமா? இல்லை யாவர் மேலே பிரியமாக இருக்கமா அப்படிங்கிறத உணர்ந்து பாருங்க. முதலாவது நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கை நம்முடைய பிறந்ததுனால தேவன் மகிமைப்படணும். ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் கிரயத்து கொல்லப்பட்டோம். ஆவியினால் சரீரத்தில் மகிமைப்படுத்தணும். அவரால் பெற்று தேவன் தங்கியிருக்க ஆலயமாக இருக்கிறோம் அப்படின்னு இருக்கு. நீங்கள் உங்களுடைய ஒரு அல்லன்னு இருக்கு. அப்போ நம்ம கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறந்த அனுபவத்தில் தேவன் மகிமைப்படணும். ரெண்டாவது, சமாதானத்தின் பிள்ளைகளாக இருக்கணும். எங்கே போனாலும் நம்மால் பலருக்கு சமாதானம். மூன்றாவது, யாவர் மேலே பிரியமாக இருக்கு, கர்த்தர் மகிமைப்படுவாராக. கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்து பிறப்பு தேவனால் புகழப்பட்டது. நம்முடைய வாழ்க்கை தேவனால் மகிமைப்படும்.
தேவ மற்றவர்களால் தூதர்களால் புகழப்படுகிற வாழ்க்கையாக இருக்குமா என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து நாம் தேவ மகிமைக்காக வாழுவோம். சமாதானத்தின் பிள்ளைகளாக இருப்போம். யாவருமே நேசிப்போம். இந்த குடும்பத்தில் முதலாவது, தனிப்பட்ட ஜீவியத்தில், அடுத்து நம்ம ஊரில், நம்முடைய பட்டணத்தில், தேசத்தில் இப்படிப்பட்ட நற்சாட்சியை காத்துக்கொள்வோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.